ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 4ஆம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி வராங்க நம்மளோட பாண்டியனும் செந்திலும். ஏன்னா அடுத்தது வந்து வக்கீலை பார்க்கணும், பேசணும் இல்லையா, அதுக்காக வந்து வக்கீலை பார்க்குறதுக்காக அவங்க வந்து கிளம்பி வராங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரவணனையும் பழனியையும் அங்கேயே இருக்க சொல்லிட்டு வராங்க. ஆனால் அவங்கள வந்து உள்ளார கூட இருக்க விட மாட்டேன்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியில தான் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சரவணன் செந்தில்லாம் பயப்படுறாங்க, எங்கடா தம்பி வந்து அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியனுக்குமே அந்த பதட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் விட்டுட்டு வராங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கதிரை வந்து அடித்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கதிர் வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சார், அந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை தான் சார் நடந்திருக்கும், நான் சொல்கிறத முழுசாக கேளுங்கன்னு சொல்லிட்டு இவர் காரில் ஏற்றிட்டு போனதுலேருந்து அவங்க அப்பா ஃபோட்டோ எடுத்தது எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பசங்க பிரச்சனை பண்ணது, அப்புறம் அங்கேருந்து இந்த பொண்ணை வந்து தப்பிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தது, அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதனால அந்த அந்த ரெண்டு பசங்க யார், உன் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. சார் அதெல்லாம் யாருன்னே எனக்கு வந்து தெரியாது சார், நான் வந்து ஆக்டிங் டிரைவரு, சவாரிக்காக தான் சார் நான் வந்து போனேன். நான் வந்து வீட்டுக்கிட்ட இறக்கி விடுறேன்னு சொன்னப்போ கூட அந்த பொண்ணு வந்து இல்லை, காலையிலேயே தனியாக தான் போனேன், அதனால இப்பயும் நான் வந்து தனியாக போய் இறங்கினா எங்கள் அப்பா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் சார் அங்கேருந்து இறங்கி போனான்னு சொல்லிட்டு கதிர் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து அப்பயும் வந்து நம்ப மறுக்கிறாங்க. சார் நீங்கள் அந்த ரெண்டு பசங்க யாருன்னு விசாரிங்க சார், கண்டிப்பாக சார் அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆகிட போகுது சார் அப்படின்னா சொல்கிறாங்க. அதை ஒன்று நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, எங்களுக்கு தெரியும், சொல்லுடா, அதெல்லாம் என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸா அப்படி இப்படின்னு போலீஸோட விசாரணை எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்க வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இப்போ வந்து பொண்ணு காணோம் அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் சிவியராக தான் விசாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விசாரணை போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கோமதி வந்து ஹாலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. பாவம் கதிர், அவனுக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி சோதனை மேலே சோதனைன்னு சொல்லிட்டு தெரியல. என் பையனை ஒரு நாள் கூட நிம்மதியாகவே யாரும் இருக்க விட மாட்டேன்றாங்க. காலையில் என் முகத்தில் தான் முழிச்சிட்டு வேலைக்கு போனா, அதனால தான் அவனுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ட்டு கோமதி வந்து அழுது புலம்புறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ராஜியுமே அழுதுட்டு இருக்காங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, தைரியமாக இரு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா கதிருக்கு கண்டிப்பாக எதுவும் ஆகாதுக்கா, எனக்கு தெரியும்க்கா, அவன் வந்து ரொம்ப நல்லவன், அவன் வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்க கூட தெரியாதவன், அவனால் வந்து மற்றவங்களுக்கு நல்லது தான் நடந்திருக்கே ஒழிய யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்காது, அதனால கதிர் வந்து கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்ட்டு ராஜி வந்து நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ராஜி, இது வந்து நீ எனக்காக சொல்றியா இல்லை நிஜமாவே நீ இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கியான்னும் போது எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குக்கா, கண்டிப்பாக கதிர் வந்து வந்துடுவான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்கிறாங்க. சரி நீ வெளியில வா, வெளியில வந்து அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க, சமாதானப்படுத்து அப்படின்னதும் உடனே வந்து கோமதிட்டையும் சொல்கிறாங்க, ராஜி கதிருக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் பயப்படாதீங்க, எனக்கு தெரியும் கண்டிப்பாக அவன் வந்து வெளியில வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பாண்டியனும் செந்திலும் வீட்டுக்கு வராங்க. அவங்க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் வந்து சும்மா இல்லாமல் சக்திவேலும் அவங்க பையன் குமரவேலும் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க. மளிகை கடை வச்சு நடத்துனது பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு நகையெல்லாம் வந்து திருடி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அதுவும் பத்தலை போல அடுத்த பொண்ணை வந்து கடத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. பாண்டியன் வந்து பசங்களுக்கு இந்த தொழிலும் புதுசாக சொல்லி கொடுத்துருக்கான் போல அப்படி இப்படின்னு பேசினதும் செந்திலுக்கு கோவம் வந்துடுது. குமாரா அடிக்க போயிடுறாங்க. உடனே பாண்டியனுக்கும் கோவம் வந்துடுது. என் பையனை பற்றியா தப்பாக பேசினேன், நீ என்னடா பேசுறது, பாண்டியன் அவங்க பசங்களை வந்து நல்லா தான் வளர்த்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தையாக இருந்தது வந்து அடிதடி மாதிரி வந்து போயிடுது. அதுக்குள்ளார உள்ளேருந்து முத்துவேலு வந்துடுறாங்க. இந்த பக்கம் வீட்டிலேருந்து எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. முத்துவேல் வந்து உன் பையன் வந்து ஒழுங்காக இருந்தால் நாங்கள் எதுக்கு தப்பாக பேச போகிறோம், ஏற்கனவே எங்கள் வீட்டு பொண்ணை கடத்திட்டு போனது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு பொண்ணை வேற கடத்திருக்கானா, இதே தான் வேலையாக உன் பையன் வந்து செஞ்சுட்டு இருக்கானா, அந்த பொண்ணு இப்போ வந்து உன் பையனுக்கு கட்டி வைக்க போறியா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. உடனே வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா கதிரை தான் வந்து என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணான்னு சொல்லிட்டு, கதிருக்கு வந்து எதுவுமே தெரியாது, எங்கள் கல்யாணம் எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு வந்து தெரியுமா, நானாக தான் கிளம்பி திருச்செந்தூர் போனேன், கதிர் ஒன்றும் என்னை இழுத்துட்டும் போகல கடத்திட்டும் போகல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனாவும் கோமதியும் பதறி போயிடுறாங்க. ஐயோ என்னடா இந்த பிள்ளை இந்த கோபத்தில் இது எல்லாத்தையும் சொல்லுதே, என்ன சொல்லி வைப்பாலோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிருக்காங்க. ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு நாள் இந்த உண்மை வந்து வெளியில் வந்து தான் ஆகணும். அப்படி வெளியில் வராத வரைக்கும் கதிர் மேலே தப்பு இருக்குது அப்படின்றத தான் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க. உண்மை வெளியில் வந்ததுக்கு அப்புறமாவது முத்துவேல் வந்து இல்லை கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை, பாண்டியன் குடும்பத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத உணர்வாரா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ராஜி வந்து இப்போ கிட்டத்தட்ட உண்மையை வந்து சொல்ல ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா நிறைய தடவை அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, கோமதி மீனாலாம் வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கதிரை வந்து எல்லாரும் தப்பாக பேசவும் ராஜி வந்து அந்த உண்மையை சொல்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. பதறாங்க கோமதியும் மீனாவும். அதோட வந்து இன்னைக்கு நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குது, ராஜி வந்து உண்மையை சொல்லிடுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.